வணக்கம். இன்றைய செய்திகள். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் வடசென்னை நாடாளுமன்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்து நலத்திட்டம் வழங்குதல் மற்றும் என் எம் கதிரேசன் முப்பத்தி ஒன்பதாவது வட்டச் செயலாளர் அவர்கள் தீரவாலை வழங்கினார். தலைமை என் எம் கதிரேசன் முப்பத்தி ஒன்பதாவது வட்டச் செயலாளர். முன்னிலை J J Ebenezer R K Nagar தொகுதி எம்எல்ஏ. பகுதி கழக செயலாளர் ரா லட்சுமணன் எஸ் ஜபதாஸ் பாண்டியன் ஆர் வெற்றி வீரன் நேதாஜி யு கணேசன் எம் சி தேவி கதிரேசன் எம் சி வரவேற்புரை. என் அனிஃபா ஆர் டி ராஜா கே பாலு எம் வேதலட்சுமி கே பி சதீஷ்குமார் பி அன்பழகன் எல் செல்வமணி கே கௌஸ்பாஷா எஸ் இர்ச்சம்மாள் ஏ இப்ராஹிம் எம் அப்துல்லா ஜே ஜபஸ்டியன் பாபு டி கணேசன் ஆர் கே நகர் ஆர் மூர்த்தி ப ஜெயபால் கே சதீஷ்குமார் ஜி மணிகண்டன் எஸ் கவியரசு கே எஸ் குருநாதன் ஜி சங்கர் ஏ சலாவுதீன் நலத்திட்ட உதவி வழங்கி சிறப்புரை ஆற்றினார்கள். டாக்டர் நா எழிலன் எம்எல்ஏ கழக மருத்துவ அணி செயலாளர் ஆர் டி சேகர் எம்எல்ஏ பொறுப்பாளர் சென்னை வடக்கு மாவட்ட திமுக டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி மற்றும் நலத்திட்ட நிகழ்ச்சியில் ஆறு பெண்களுக்கு பீரோ வழங்கப்பட்டது மற்றும் தையல் இயந்திரம் ஆறு பெண்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கழக தோழர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நன்றி உரையாற்றி T L P N Ravi S Durairaj E Prakashraj J Jagan.